வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் வைகாசி மாதத்திற்குரிய பலன்களை பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் வைகாசி மாதம் என்று சொல்லக்கூடியது சூரியனுடைய பிளேஸ்மெண்டின் அடிப்படையில் சூரியனை மட்டுமே குறிக்கக்கூடிய நிலையில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறக்கூடிய சூரியனுடைய ஒரு முக்கியமான நிலையை அடிப்படையாக கொண்டு இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த மாதம் தமிழ் மாதமாக வரக்கூடிய இந்த மாதம் ஆங்கில மாதத்தின் நடுவிலே பாதியிலே தொடங்கி மற்றும் ஒரு ஆங்கில மாதத்தின் நடுவிலே ஒரு 15 நாட்களில் தொடங்கி அடுத்த 15 நாள் வரை ஆங்கில மாதங்களில் வரக்கூடிய மாதமாக தமிழ் மாதம் எப்பொழுதுமே இருக்கும். அந்த அடிப்படையில் 15ஆம் தேதி மே மாதமே தொடங்கிவிட்ட வைகாசி மாதம் 15 ஜூன் வரை இருக்கக்கூடிய நிலை சூரியன் ரிஷபத்தில் இருப்பது முக்கியத்துவமான நிலை. இந்த வைகாசி மாதத்தில் ரொம்ப அதிகமான கிரகநிலை மாற்றங்களாக ராகு கேது மாற்றமும் இருக்கிறது, குருவினுடைய மாற்றமும் இருக்கிறது. சூரியன் ரிஷபத்திற்கு வந்த அந்த காலகட்டத்தில் சூரியனுடைய வீட்டில் ரிஷபத்தில் ஆல்ரெடி இருந்த குரு கிரகம் மிதுனத்திற்கு மாறிவிட்டார். மீன ராசியில் இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருந்த கேது கிரகம் சிம்ம ராசிக்கும் மாறி இருக்கிறார். இந்த மேஜரான நிலையை வைத்து இந்த ஒரு மாதம் முழுவதும் முக்கியமாக சூரியனை மட்டுமே அடிப்படையாக வைத்து 12 ராசிகளுக்கும் என்ன பலன்களாக இந்த வைகாசி மாதம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு பார்க்கும் பொழுது மேஷத்திற்கு சூரியன் எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு ஆஸ்பீஷியஸ்னு சொல்லக்கூடிய சுபத்தன்மை வாய்ந்த 5ஆம் அதிபதி. அவர் எங்கு சென்றாலும் ஓரளவிற்கு நன்மைகளை கண்டிப்பாக செய்வார். அந்த அடிப்படையில் வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனாக இந்த வைகாசி மாதம் முழுவதும் ரிஷபத்தில் இருப்பார். அது 5ஆம் வீட்டிற்கு அந்த வீட்டிலிருந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு திக்பலத்தோடு பூர்வ புண்ணியத்திற்கு ஒரு பெரிய ஒரு திக்பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அந்த புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம் இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு வளமையான பலன்களை இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கிறது. 5 கூடியவர் தன் வீட்டிற்கு 10இல் திக்பலம் பெறுகிறார். அது உங்களுக்கு 2ஆம் வீடு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், இதெல்லாமே உங்களுக்கு பொருளாதார வகையில் ஒரு பெரிய ஒரு ஏற்றம், நன்மை. வாக்கை தொழிலாக இருப்பவர்களுக்கு பெரிய ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். ஒரு ஒரு யாராலையும் கணிக்க முடியாத சில விஷயங்களை இவங்க எதேர்ச்சியாக சொல்லக்கூடிய நிலையும் அதெல்லாமே நடக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நன்மையும் சிலருக்கு நம்ம நடப்பதை பார்க்கிறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி வாக்குஸ்தானத்தில் இருப்பது, தன் வீட்டிற்கும் பலமாக இருப்பது மிகுந்த நன்மைன்னு சொல்லலாம். குருவினுடைய பிளேஸ்மெண்ட்டும் பெரிய தைரியம், பொருளாதார வளர்ச்சி, ரொம்ப நல்ல நிலை. ஆனால் இந்த சூரியனால் குடும்ப வாழ்வில் மட்டும் நீங்க சிறிது அனுசரித்து செல்ல வேண்டும். உணவில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியன் 2இல் இருப்பது குடும்ப வாழ்விற்கு ஒரு தொல்லை. பேச்சு ஸ்தானத்தில் ரொம்ப உரிமையாக இருக்கக்கூடிய சில இடங்களில் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக வரலாம். அந்த குடும்பஸ்தானாதிபதியும் 12இல் மறைந்திருக்கிறார். மேஷ ராசியை பொறுத்தவரை சுக்கிரன் இவங்களுக்கு 12இல் மறைந்திருப்பது மே மாதம் 30ஆம் தேதி வரை 12இல் மறைந்திருக்கக்கூடிய குடும்பாதிபதியான சுக்கிரன், இந்த சூரியனுடைய அமர்வு எல்லாமே குடும்ப வாழ்வில் கொஞ்சம் விட்டு கொடுப்பது, ஓரளவிற்கு நீங்க கவனமாக இருப்பது, ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் உணவின் மூலியமாக கட்டுப்பாடை அதிகமாக ஒரு கரெக்டான நிலையை கடைபிடிப்பது, இதெல்லாம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பொருளாதாரம், தொழில் ரீதியிலான வளர்ச்சி, உத்தியோக மாற்றம், பிரயாணங்கள், இதெல்லாமே நல்ல பலன்கள். மேஷத்திற்கு 7.5 இருந்தாலும் நிறைய கிரக நிலைகள் சாதகமாக இருப்பது ஒரு நல்ல பலன். ஆனால் அந்த தைரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவினால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் நீங்க அளவான தைரியம் மட்டும் உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது வைகாசி மாதம் ரிஷபத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷப ராசி மேலேயே சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறார். இது ஒரு அதீதமான உஷ்ண கிரகம். உங்களுக்கு இது சுகஸ்தானாதிபதி, 4ஆம் வீட்டிற்குடைய சுகாதிபதி தன் வீட்டிற்கு ரொம்ப பலமான திக்பலத்தோடு உங்களுக்கு ராசியாக வந்து அமர்ந்திருப்பது. வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியான நல்ல நிலை. வீடு மாறி செல்லக்கூடிய நிலை கூட சில நண்பர்களுக்கு நீண்ட நாள் தடைக்கு பின்னர் உங்களுக்கு இது நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உடல் உஷ்ணம் தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனைகளில் கொஞ்சம் நீங்க கவனமாக இருப்பது ரொம்ப நல்ல நிலை. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள், உங்களோட குழந்தைகளை நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலை, இதற்கெல்லாமுமே நீங்க புதிய முயற்சிகளாக இருக்கக்கூடிய நிலையில் கொஞ்சம் நிதானமாக அவர்களை நீங்க அனுசரித்து சென்று ஓரளவிற்கு பொறுமையாக இருப்பது, இது போன்ற நிலையை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். 3இல் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாய் அப்படிங்கிற வகையிலும் இந்த 5 குடையவரான புதன் அந்த செவ்வாயுடைய வீட்டில் மறைந்திருப்பதும் உங்களுக்கு அந்த புதிய முயற்சிகள், உங்களுடைய தொழில், உங்களுடைய ஆஃபீஸ், இல்லை புது வீடு மாறுறீங்க, இதெல்லாமே நீங்க கொஞ்சம் யோசித்து பார்த்து எல்லா விஷயங்களையும் கவனமாக நோட் பண்ணி அதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து முடிவுகளை எடுப்பது நல்ல நிலை. அதே போல குழந்தைகள் விஷயத்தில் கூட உங்களுக்கு சில இரிட்டேஷன்ஸ் வந்தாலும் பொறுத்து போவது, அவங்களை விட்டு கொடுத்து தட்டி கொடுப்பது ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு ஏற்றமான நிலை அப்படின்னே சொல்லலாம். பூர்வீகத்திலிருந்து கிளம்பி வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு நிறைய நண்பர்களுக்கு ரிஷபத்தில் நடக்கும். குருவினுடைய மாற்றம் உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து செகண்ட் ஹவுஸ்க்கு மாறிவிட்டது. பணி என்று சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் பார்ப்பது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு. உத்தியோக வளர்ச்சி, தொழில் ரீதியிலாகவும் வளர்ச்சி, வாழ்க்கை துணைக்கும் உத்தியோகம் பணி ரீதியிலான இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் ரிஷபமும் சரி உங்களோட வாழ்க்கை துணையும் கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவ்வளவுதான், இதுக்கு மேல வேற எந்த பலன்களும் இல்லை. பொருளாதாரத்திற்கு ஒரு நல்ல நிலை. உங்களோட வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு இமோஷனலான முடிவுகளை எடுக்கும் பொழுது கொஞ்சம் அமைதியாக இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபத்தினுடைய ஜென்ம ராசியிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய குருவாக இருப்பார் இந்த வைகாசி மாதம். இவங்களுக்கு சூரியன் 12ஆம் வீடாக வரக்கூடிய நிலையில், பிளேஸ்மெண்ட் இருக்கக்கூடிய நிலையில் அந்த சூரியன் தைரிய ஸ்தானாதிபதி. 3 குடையவர் 12இல் அமர்ந்திருப்பது ஒரு விபரீத ராஜயோகம். பெரிய அளவிற்கு ஒரு தைரியம் இவங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம். அது எந்த விஷயமான முயற்சிகளுக்கெல்லாம் இந்த தைரியம் இவங்களுக்கு உதவும் அப்படின்னா, உத்தியோகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு, இருக்கிற இடத்தை தாண்டி வெளியூர் வெளிநாடுல போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு, இருக்கக்கூடிய நாட்டிலிருந்து ஆல்ரெடி வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னா கூட வேறு நாட்டிற்கு நீங்க மாறி செல்லக்கூடிய நிலை. இந்த 12 கடல் கடந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கான முயற்சிகள் பிரமாதமான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு அற்புதமான முயற்சிக்கான வெற்றி, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு பொருளாதார ஏற்றத்தினால் இது எல்லாமே உங்களுக்கு மனதில் ஒரு நிம்மதி, மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு புத்திரபாகியமும் கிடைக்கிறது. மே 22 வரை உங்களுடைய புத்திரஸ்தானத்தை பார்ப்பது அற்புதமான புத்திரபாகியத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. மிதுனத்திற்கு ஜென்மத்தில் வந்து அமர்ந்த குரு கிரகமும் அந்த புத்திரஸ்தானத்தை பார்ப்பது குழந்தைகள் வகையில் ஒரு நல்ல ஏற்றம். குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம், வளர்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம். ஸோ ரொம்ப நல்ல நிலையாக இதெல்லாமே இருக்கிறது. 5 குடைய சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானத்திற்குரிய அதிபதி கிரகம் இந்த மே மாதம் 30ஆம் தேதி நேரடியாக அந்த புத்திரஸ்தானத்தையே பார்ப்பது மேலும் உங்களுடைய 5ஆம் வீட்டை வலுப்படுத்துகிறது. ஸோ மனது மகிழ்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்திலிருந்து சில நன்மைகளான நிலை, பெண்களால் ஆதாயம், விபரீத ராஜயோகமான தைரியத்தில் மட்டும் ஓரளவிற்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஸோ இதை ஓரளவிற்கு நீங்கள் சரியான முறையில் கையாள்வது, எல்லா விஷயங்களையும் முன்னரேயே நீங்கள் ஏற்பாடு செய்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸை தவிர்ப்பது, இதெல்லாம் கொஞ்சம் நல்ல நிலையாக இருக்கும். அளவுக்கு அதிகமான விரயங்கள் செய்யாமல் சில விஷயங்களை முதலிலேயே நீங்கள் சரிபார்த்து கொள்வது ஓரளவிற்கு இந்த விரயஸ்தானத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தை ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை மிதுன ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது கடக ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்கள்? முக்கியமாக இந்த வைகாசி மாதம் ரிஷபத்தில் அமர்ந்த சூரியன் இவர்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி. குடும்பஸ்தானாதிபதி தன் வீட்டிற்கு திக்பலத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் கடகத்திற்கு அது பாதக வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்? குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. தந்தையாரோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல சில குழப்பங்கள் ஏற்படலாம். தந்தையாரோடு நீங்க ஓரளவிற்கு அனுசரித்து செல்வது நல்ல நிலை. தந்தையுடைய ஆரோக்கியத்தை கூட சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். இதை மே மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு அந்த வீடு கொடுத்த சுக்கிரன் மேஷ ராசிக்கு வந்து விடுவார் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு கவனமான நிலை தந்தையுடைய ஆரோக்கியத்திற்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். கடகத்திற்கு நல்ல நிலையாகவே வளர்ச்சிகள் ஆல்ரெடி இவங்களுக்கு நல்ல நிலை. சனி அஷ்டமத்தில் இருந்து நகர்ந்து விட்டார். குருவினுடைய மாற்றம் இவங்களுக்கு விபரீத ராஜயோகமாக பணியில் நல்ல மாற்றத்தை கொடுக்கிறது. அதே சமயம் கடன்களில் சற்று எச்சரிக்கை, அளவான கடன்கள் அப்படிங்கிற நிலையை இது காட்டுகிறது. ராகு கேது கிரகத்தை பற்றி யாருக்குமே சொல்லவில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கடகத்திற்கு முதலில் நம்ம சொல்லலாம். 2இல் உள்ள கேது கிரகமும் 8இல் உள்ள ராகு கிரகமும் குடும்ப வாழ்வில் வெளியில் இருக்கக்கூடிய யாரும் தலையிடாமல் நீங்களே பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். பேச்சில் நீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்போடு கணவன் மனைவி இல்லை தாய் தந்தையர் இல்லை உங்களுடைய சிப்ளிங்ஸ் யாருடையுமே நீங்க கோபத்தில் வார்த்தைகளை ஒரு கோபமான வார்த்தையாக மாறக்கூடிய நிலையாக இது ஏற்படும். கொஞ்சம் நீங்க பேச்சில் கவனம் தேவை. சுருக்கென்று குத்தக்கூடிய ஊசியை போல கேதுவை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். பிரிக்கிங்காக அடுத்தவர்களை ஹர்ட் பண்ணக்கூடிய பேச்சு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல உணவிலும் ஓரளவிற்கு கவனமாக இருப்பது நல்ல நிலை. ஆன் டைம் உணவு எடுக்க முடியாமல் சில குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்க உணவை சரியாக எடுத்துக்கொள்வது, பிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லைன்னா மனப்பயிற்சி ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்து கொள்வது, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய சனி கிரகம் உங்களோட சந்திரனை திரிகோணமாக தொடர்பு கொள்வதனால் மனக்குழப்பத்திற்கு அவ்வப்பொழுது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கலாம். திடீர்னு குழப்பம் வந்ததுன்னா அப்படியே நீங்க உட்கார்ந்து இருக்க போவதில்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு அது தானே சரியாகிவிடும். நம்ம இதை அப்சர்வ் பண்ணி பார்த்திருந்தால் நம்முடைய தினப்படி வாழ்க்கையிலே நம்ம இதை உணர முடியும். ஸோ சிலருக்கு இது புரியாத நிலையில் அவங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்த நினைக்கிறேன். ரொம்ப இரிட்டேஷனாகவும் ஸ்ட்ரெஸ் ஆகவும் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னே தெரியாது, திடீர்னு நமக்கு மைண்டு ஃப்ரெஷ் ஆகிவிடும். நம்ம உறவுக்காரர்கள் யாராவது நம்ம கூட பேசலாம், இல்லைனா ஏதாவது ஒரு வேலை செய்யக்கூடிய நேரத்தில் கிச்சனில் போய் ஒரு வேலை செய்யலாம் பெண்கள், இல்லை ஆண்கள் வெளியில் போய் ஒரு வாக் போகலாம்னு நினைக்கலாம். அப்போ மனது பார்த்தீங்கன்னா திடீரென்று டக்குன்னு உற்சாகமாக மாறிவிடும். ஸோ எப்பொழுதுமே டிப்ரெஸ் ஆகக்கூடிய நிலையில் மிகப்பெரிய ஒரு ரொம்ப டீப்பான டிப்ரெஷனுக்குள் போகாமல் அது ஓரளவிற்கு சரியாகிவிடும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையில் கடகம் இந்த ஆண்டு சனியுடைய பார்வை உங்களோட பிறவி சந்திரனுக்கு தொடர்பாக இருப்பது ஓரளவிற்கு மனதை நீங்க வாட்ச் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். 2இல் உள்ள கேதுவிற்கு பேச்சில் நிதானம் அப்படின்னு சொல்லிட்டோம். கடன்களில் சற்று அதிக நிதானத்தோடு இருப்பது நல்ல நிலை. ஆனால் வீடு வாகனங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கடகம் வாங்கி கொள்ளக்கூடிய நல்ல ஒரு ஒரு சுப விரயங்கள் இவங்களுக்கு ஏற்படும். அற்புதமான விரயங்கள், சுபமான விஷயத்திற்கு வீட்டிற்கு தேவையான வாகனம், ஒரு 4 சக்கர வாகனம் கார் வாங்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். வீடு வாங்கி கொள்ளக்கூடிய நல்ல நிலை. கடன்கள் வாங்கி இதெல்லாம் வாங்கக்கூடிய பலனாக ரொம்ப டிஸ்டிங்டாக தெரிகிறது. அடுத்தது சிம்ம ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிநாதன் 10ஆம் வீட்டில் திக்பலம் பெறுகிறார். நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும். அற்புதமான பிரயாணத்திற்கான நல்ல நிலை. இல்லைனா இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வேறு ஒரு ஊருக்கு மாறி செல்லலாம். தொழிலுக்கான விரயங்கள் அற்புதமாக நடக்கக்கூடிய நிலை. நீண்ட நாள் தடைக்கு பின்னர் உங்களுக்கு நீங்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைத்தீர்களோ அதெல்லாம் நல்ல விதமாக உங்களுக்கு கூடி வரக்கூடிய அளவிற்கு கையில் உங்களுக்கு ஃபண்ட்ஸ் வந்து உங்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய மாற்றம் இந்த ஒரு வைகாசி மாதத்தில் நடந்திருக்கக்கூடிய நிலை. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் நடக்கும். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியான நிலையாக இடமாற்றம், தைரியம், தன்னம்பிக்கை, அவங்களோட பொருளாதாரம் ஏறும். ஆனாலும் நீங்க அவங்களோட சற்று அனுசரித்து செல்வது, ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே இருக்கக்கூடிய நிலை போல சிம்மத்தினுடைய குழந்தைகளுக்கு இருப்பது. நம்ம வந்து அவங்களோட நெருங்கி போய் பேசினா நம்மகிட்ட தான் அவங்க வந்து வள்ளுன்னு விழுவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இதனால் நீங்கள் வருத்தப்படாமல் அதை நீங்கள் கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டு உங்களுடைய ரெகுலராக நீங்கள் அவங்களோட கொஞ்சம் பேச்சை கூட குறைத்து கொண்டால் அவங்களாக பேசும் பொழுது அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். முக்கியமான வேறு ஒரு நிலை, இந்த மாதம் உங்களோட ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் ராசியிலேயே வந்து அமர்ந்து விட்ட கேது கிரகம் மனதை ஏதோ ஒரு சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு ஒரு பெரிய ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலையும், அதை எடுக்கலாமா வேண்டாமா, இல்லைனா இது ரொம்ப பெரிய டாஸ்காக இருக்குமா, இது நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிற குழப்பம் கண்டிப்பாக இருக்கும். அளவான தைரியத்தோடு சின்ன சின்ன விஷயங்களாக ஒரு ஒரு படியாக ஏறி செல்லக்கூடிய நிலை உங்களுக்கு ரொம்ப சால சிறந்தது. 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கிரகத்தை நீங்கள் மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சுக்கிரனும் இந்த மாதம் மேஜராக மே மாதம் முடியக்கூடிய வரை, வைகாசி பாதி வரை பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடாகிய உங்களுடைய அஷ்டமத்தில் இருப்பது ஒரு கமிட் பண்ண விஷயத்திற்கு கொஞ்சம் நீங்கள் அலைந்து திரிந்து முடிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். சூரியன் பலமாக இருக்கிறார் அப்படின்னாலும் end of the day result உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அலைச்சல்களுக்கு குறைவு இருக்காது. கொஞ்சம் நிதானமாக இருப்பது, திருமண வாழ்விலும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது சிம்மத்திற்கு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசிக்கு வைகாசி மாதம். கன்னிராசிக்கு தந்தையார் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் கிரகம் காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. கண்டிப்பாக தந்தையார் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. மேஷ ராசிக்கு சுக்கிரன் கிரகம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் அது எப்பொழுது வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி மே மாதம் வைகாசி பாதியில் மேஷத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்து விட்டார். சூரியன் அமர்ந்த வீடு சுக்கிரனுடைய வீடு ரிஷபம். அந்த வீட்டுக்குடையவரும் விரயஸ்தானத்தில் இருந்து 9ஆம் வீட்டில் தந்தைக்கு காரகா பிளானட் தந்தை ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது தந்தைக்கு சில விரயங்களாக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனைகளாக இருக்கலாம். கொஞ்சம் நீங்க அவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருக்க வேண்டும். உங்களோட திருமண வாழ்விலும் நீங்க விட்டு கொடுத்தே செல்ல வேண்டும். ஆனால் உங்களுக்கு பணி உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் பணி உத்தியோகம் ரெண்டுமே ஒன்று தான். பணி சுயதொழில் இரண்டிலுமே மிகப்பெரிய வளர்ச்சியான காலகட்டம். ஆல்ரெடி லாஸ்ட் இயர்ல இருந்தே கன்னி ராசிக்கு பணியில் நல்ல வளர்ச்சியான ஒரு நீண்ட நாளுக்கு பிறகு வேலை ரொம்ப ஓரளவு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் உழைக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. இந்த ஆண்டு குரு பயிற்சி சுயதொழில் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு திடீரென்று உத்தியோகத்தில் வேறு வழியே இல்லாமல் சில மாற்றங்களையும் ஒரு சில முதலீடுகளையும் செய்யக்கூடிய நிலையாக உருவாகும். எல்லாவற்றையும் உங்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல பார்த்து நிதானமாக ஒரு ஒரு படியாக முன்னேறி கொண்டு செல்வதை நீங்க முயற்சி செய்வது நன்மை அளிக்கும். குழந்தைகளோடு கூட நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்ல பலனாக இருக்கும். 5 குடையவராக இருக்கக்கூடிய இந்த குரு கிரகம், சனி கிரகமும் 7இல் இருப்பது, அது பாதக வீடாக இருப்பது, அந்த வீட்டுக்குடைய குரு கிரகமும் பார்த்தீங்கன்னா 10இல் இருக்கக்கூடிய கர்மஸ்தானத்தில் கனெக்ட் பண்ணுவது, ஓரளவிற்கு விட்டு கொடுத்தால் மட்டுமே குடும்ப வாழ்க்கை நமக்கு தக்க வைத்துக் கொள்ள முடியுங்கிற பலனாக இருக்கிறது. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். 10இல் அமர்ந்து 2ஆம் வீடாகிய துலாத்தை பார்க்கிறார். இது கன்னி ராசிக்கு குடும்பம்னு சொல்லக்கூடிய வீடு. ஆனால் அது கர்மஸ்தான தொடர்பு அப்படிங்கிறதுனால யாருக்கெல்லாம் குடும்பம் கண்டினியூ ஆகணும்னு விதி இருக்கும் அவங்களுக்கு மட்டும் கண்டினியூ ஆகும். இல்லைன்னா நீண்ட நாள் பிரச்சனைகள் வந்து ஒரு மாதிரியா பேசி தீர்த்து விலகி போகக்கூடியவர்களாகவும் இது இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதற்கேற்றாற் போல நீங்கள் விஷயங்களை நகர்த்தி கொண்டு செல்ல வேண்டும். அடுத்தது துலாம் ராசிக்கு வைகாசி மாதம். இவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடிய சூரியனாக இருக்கிறார். ஆனால் குடும்பஸ்தானமாகிய 2ஐ பார்க்கிறார். கண்டிப்பாக கணவன் மனைவி 2 பேருக்கும் வாக்குவாதங்கள் அதிகம் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்களால் பெரிய பிரச்சனைகள் இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் இது பெரிய சிக்கலை கொடுக்கலாம். ஒரே சூரியன் மறைவதனால் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நன்மை, மறுவிதமான ஒரு தொல்லைகளையும் இது கண்டிப்பாக கொடுக்கிறது. லாபங்கள் ஓரளவிற்கு கட்டுப்பட்ட நிலையில் அளவான லாபமாகவே இந்த சூரியனுடைய மறைவு உங்களுக்கு கொடுக்கும். ஆத்மகாரக்கன் அனைவருக்கும் முக்கியமான நிலையில் உணரக்கூடிய இந்த சூரியன் உங்களுக்கு 8இல் மறைவதனால் கண்டிப்பாக பேக்போன் தொடர்பான லோஹிப், முதுகு வலி, இந்த L4 L5 சொல்லக்கூடிய கால்சியம் டெஃபிஷியன்சி இது போன்ற நிலையில் பெண்கள் ரொம்ப நிதானமாக சரியாக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். குருவினுடைய மாற்றம் துலாம் ராசிக்கு 9இல் இருந்து பார்த்தாலும் அந்த வீட்டில் சனி அமர்ந்து ஓரளவிற்கு இந்த குருவிற்கு ஒரு நியூட்ரலைஸ் பண்ணிவிட்டார், நல்ல குருவாகவே அவர் இருப்பார்னு சொன்னாலும் கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்பாக இருக்கும். அது ஒரு நல்ல பலன். ஆனால் அளவான கடன்களாக வாங்க வேண்டும். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லாதது போன்று இருந்தாலும் சிலருக்கு இதையும் மீறி சில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். நீண்ட நாள் நீங்கள் பரிசோதனை செய்து நாள் ஆகிவிட்டால் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு முறை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நீண்ட நாள் என்னென்னலாம் உங்களோட ஹெல்த்தில் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் ஒரு முறை பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும்.
பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது கிரகமும் உங்களுடைய புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5இல் இருக்கக்கூடிய ராகுவும் மனதில் ஓவர் திங்கிங் அப்படிங்கிற நிலையை கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆல்ரெடி துலாம் ராசியில் ராகுவுடைய நட்சத்திரமாகிய சுவாதி நட்சத்திரம் இருப்பது, அந்த சுவாதியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஓவர் திங்கிங் இருக்கலாம். குழந்தைகளை பற்றிய கவலைகள், முக்கியமாக முதல் குழந்தை, பூர்வீகம், இந்த மாதிரியான சில கவலைகள் இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. வயிறு தொடர்பாகவும் ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஓரளவிற்கு லைட் ஃபுட் எடுத்துக்கொள்வது, வயதிற்கு ஏற்றாற் போல உணவுகளை எடுத்துக்கொள்வது, உங்களோட உழைப்பிற்கு ஏற்றாற் போல உணவு எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். குருவினுடைய பார்வை உங்களுக்கு பொருளாதாரத்தை ஓரளவிற்கு பாதுகாத்தாலும் ஆறக்குடையவராக இருக்கக்கூடிய குரு பார்த்தால் கண்டிப்பாக ராசியை பார்க்கக்கூடிய குரு கிரகம் தொழிலுக்கு நன்மை, ஆனால் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு வைகாசி மாதம் சூரியனுடைய நிலை முக்கியமான அந்த வைகாசிக்குடைய அந்த நிலை நேர் 7ஆம் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறார். சூரியன் 7இல் இருந்தால் எப்பொழுதுமே அது திருமண வாழ்வில் ஒரு சின்ன இரிட்டேஷனை கொடுத்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி கண்டிப்பாக விட்டு கொடுத்தால் மட்டுமே ஓரளவிற்கு இது நல்ல ஒரு பலனாக மாறும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. நீண்ட நாட்களாக உங்களுக்கு சில சிம்டம்ஸ் இருந்தாலும் நீங்க இக்னோர் பண்ணி கொண்டிருந்தால் அதெல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அவரவர்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு மட்டும்தான் தெரியும் விருச்சிகத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு. உங்களுடைய 4இல் இருக்கக்கூடிய ராகு, அந்த வீடு கொடுத்த சனி 5இல் இருக்கிறார். அந்த இரண்டுமே வந்து ஒரு மேலோட்டமாக பார்த்தால் ஒரு வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணக்கூடிய நல்ல பலன்களை கொடுக்கலாம். ஆனால் உள்ளூர ஏதோ ஒரு டேமேஜஸ் ஆரோக்கியத்தில் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் 4இல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஒரு வீடு, வாகனங்கள் போன்றவை வாங்குவதற்கு ஒரு நல்ல பலனாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து சிலர் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களாக செல்லலாம். இதெல்லாமே நீங்க ஏஜ் வகையாக அந்த செக்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப ஒரு 40ஸ்க்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு பிரயாணங்கள், உத்தியோகத்தில் வெளிநாட்டு ஒரு வளர்ச்சியான நிலையாக இருக்கும். ஒரு 70ற்கு மேலே இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான இந்த எல்லா விஷயங்களிலும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்வில் யாராக இருந்தாலுமே ரிலேஷன்ஷிப் வகையிலும் சரி, இருவருமே ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது கிரகம் உத்தியோகத்தில் சில சலசலப்புகள் வந்து அடங்கக்கூடிய நிலையாக இருக்கும். நீங்க கையாளக்கூடிய நிலையில் எல்லா விஷயங்களுமே ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. புத்திஸ்தானாதிபதி 8இல் மறைந்திருப்பதனால் அவசரப்பட்டு எந்த இடத்திலும் நீங்க பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். அரசு அரசாங்க சம்பந்தப்பட்ட நண்பர்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம்.
சுக்கிரன் 5இல் சனியுடன் இருப்பது பூர்வீகத்திலிருந்து லாபம், நன்மைகள், பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி. ஆனால் புத்தி வந்து ஏதோ ஒரு தாறுமாறாக சிந்தனைகள் வந்து ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஓவர் திங்கிங் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரியும் வயிறு வந்து டைஜஷன் பிரச்சனை கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது தனுசு ராசிக்கு இந்த வைகாசி மாதம். வைகாசி மாதம் 6ஆம் வீடாகிய ரிஷபத்தில் சூரியன் அமர்கிறார். தந்தைக்கு காரகா பிளானட் 6இல் போய் மறைகிறார். இது நாள் வரை உங்களுக்கு தந்தையோடு இருந்த ரிலேஷன்ஷிப்பை விட இந்த வைகாசி மாதம் ஏதோ ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் இருப்பது போல உணரலாம். உங்களோட தந்தை உங்களுக்கு ஒரு எனிமிட்டி அப்படிங்கிற ஒரு வகையில் உங்களோடு அந்த ரிலேஷன்ஷிப் மாறக்கூடிய நிலையாக இருக்கலாம். அதிர்ஷ்டம் திடீரென்று குறைந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலை போல, லாஸ்ட் 2 மாதங்கள் முன்னாடி வந்து நம்ம கொஞ்சம் பெட்டராக இருந்தது போலவும், ஏதோ இந்த மாதம் நமக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்யவில்லை அப்படிங்கிற உணர்வு போல கூட இது இருக்கலாம். பாக்யாதிபதி 6இல் மறைவது. ஆனால் குரு கிரகத்தினுடைய பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. இந்த 12 ராசிகளில் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஏற்றமான ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கும் 4ற்கும் உடைய குரு கிரகம் 7ஆம் வீட்டில் இருப்பது அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு ஏறக்கூடிய நிலை. இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். அற்புதமான பிரயாணங்கள், ஒரு பொருளாதாரத்தில் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பெரிய வளர்ச்சியான உங்களோட பணியில் ஒரு ஏற்றமான வருமானம் நீங்கள் அடையக்கூடிய நல்ல நிலை. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நீங்கள் மறுபடியும் ஒரு பாதுகாப்பான நிலையில் இருப்பது போன்ற ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான 2 கட்டம் உயரக்கூடிய வாழ்க்கையில் ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். ஆனால் இது திருமண வாழ்வில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப முக்கியமான பலன். வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு சில ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். அவங்களோடு உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்ல நிலை. அவர்களுக்கு சில சமயங்களில் ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக திருமண வாழ்வில் கூட சில பிரச்சனைகள், கோபங்களை வெளிப்படுத்தலாம். தனுசு ராசியுடைய வாழ்க்கை துணை ஓரளவிற்கு நீங்கள் தைரியம் இருந்தாலும் திருமண வாழ்விலிருந்து அளவான தைரியம் கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளோடும் ஓரளவிற்கு விட்டு கொடுப்பது, புதிய விஷயங்களுக்கான முயற்சிகளில் முடிவெடுக்கும் பொழுதும் நீங்கள் அந்த மனதுன்னு சொல்லக்கூடியதை 1-2 பேரிடம் அந்த விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு முடிவெடுப்பது நல்ல பலனாக இருக்கும். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். வைகாசி மாதம் மகரத்திற்கு சூரியன் அஷ்டமாதிபதி. நார்மலாக சூரியன் அமர்ந்த வீடே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அந்த ஒரு ஒரு பிக் பால் ஆஃப் ஃபயர்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஏதோ ஒரு இரிட்டேஷனை கொடுத்து கொண்டே இருக்கும். 7இல் இருந்தால் திருமண வாழ்க்கை, 5இல் இருந்தால் புத்திரஸ்தானம், வயிறுன்னு சொல்லக்கூடிய நிலை. கண்டிப்பாக இது உங்களுடைய ஆரோக்கியத்தில் வயிறு தொடர்பான ஆரோக்கிய பிரச்சனைகளை பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் குழந்தைகளையுமே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலை. கடந்த பல மாதங்களாகவே மகர ராசிக்கு இதே நிலையாக இருக்கிறது.
உங்களுடைய குழந்தைகளுக்கு இடமாற்றம் தொடர்பான நல்ல பலன்கள், வருமானம் உயரக்கூடிய நிலை, குடும்ப வாழ்வில் ஓரளவிற்கு திருமண வாழ்க்கை நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் மேன்மை. ஆனால் உங்களுக்கு அவர்களோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இந்த வைகாசிக்குடைய தனித்துவமாக சூரியனால் உள்ள நிலை கொஞ்சம் நீங்க அவங்களோடு அனுசரித்து செல்ல வேண்டும். அதே சமயம் மகரம் குடும்ப வாழ்விலும் கணவன் மனைவி விட்டு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு, கணவருக்கு இல்லை மனைவிக்கு வாக்குஸ்தானத்தில் கேது கிரகம். ஓரளவிற்கு நிதானமாகவே இந்த மாதமும் நீங்க இருக்க வேண்டும். ஏழரை முடிந்து விட்டாலும் சில பல கிரகங்களினுடைய மாற்றங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீங்க அமைதியாக இருந்தால் தவறில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருப்பது எந்த விதத்திலும் நம்முடைய வளர்ச்சியை குறைக்காது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். வைகாசி மாதம் கும்பராசிக்கு சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனாக இருக்கிறார். வாழ்க்கை துணைக்கு திடீர் பணி வளர்ச்சி, தொழில் மாற்றங்கள், அவங்க பேர்ல திடீர் என்று ஏதாவது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நிலையாக கூட இது இருக்கலாம். உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் இருப்பது பொருளாதாரத்தில் நல்ல மேன்மையாக இருக்கும். எப்பாடுபட்டாவது நீங்க குடும்பத்திற்கு தேவையான வருமானத்தை நீங்க உழைத்து அடையக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் இது ஏழரை சனியுடைய பாதச்சனியாக இருப்பதனால் சிறிது பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமாக கும்பராசிக்கு வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய அந்த வருடத்தில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்க நிதானமாக இருந்து யாரிடமும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது, பணியிடத்தில் ரொம்ப நிதானமாக இருப்பது, அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நிலை. கும்பத்திற்கு பாதக வீடாக வரக்கூடிய அந்த துலாம் ராசியின் சுக்கிரன் உங்களுடைய வாக்குஸ்தானமாகிய மீனத்தில் உச்சமடைவது கண்டிப்பாக இது ஒரு பெரிய டேஞ்சரஸான ஒரு சதிவலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ராகு கேதுவுடைய மாற்றமும் கும்பராசி ஆகிய உங்க ராசிக்கு மேலே ராகு வந்திருப்பது கண்டிப்பாக இந்த கும்பராசி நண்பர்கள் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் உச்சமடைவது, அது ஒன்ஸ் இன் அ வைல் உங்களுக்கு இரண்டாம் வீட்டில் வரக்கூடிய சுக்கிரனாக மட்டும் இல்லாமல் இது டிஃபால்ட் பொசிஷனாக எப்பொழுதுமே இருப்பதனால் எந்த காலத்திலுமே நீங்க குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்க கூடாது. நான் பார்த்த வரையில் சில ஜாதகர்கள் இது மாதிரியான வழியில் ஒரு பெரிய இழப்பை சந்தித்து இருக்கக்கூடிய சம்பாத்தியத்தையும் விட்டுட்டு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு ஆளானவர்களாக நிறைய பேர் இந்த கும்பராசி அண்ட் துலாம் லக்னம் கனெக்ட் ஆகக்கூடிய பலன்களாக அது இருக்கிறது. இல்லை துலாம் ராசி கும்ப லக்னமாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் துலாம் அது வருதோ வரலையோ நீங்க கும்பமாக இருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கொண்டாலே கும்பராசி இல்லை கும்ப லக்னம் ஒரு ஒரு சின்ன பணத்தை போட்டுட்டு பெரிய பணம் குறுக்கு வழியில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யக்கூடாது. மேலும் கும்பத்திற்கு ஜென்மத்தில் ராகு வந்திருக்கிறார். ரொம்ப நிதானமாக நீங்க இருக்க வேண்டும். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய பார்வை ராகுவிற்கு இருப்பதனால் ஓரளவிற்கு உங்களுக்கு இந்த மாதிரியான பேராசையான விஷயங்கள் வராது மனதில் அப்படின்னு சொன்னாலும், பாதக வீட்டையுமே அந்த குரு பார்ப்பதனால் ஓரளவிற்கு அளவான தைரியம் மட்டுமே உதவும். நேர்வழியில் சென்றால் மட்டும்தான் அந்த பணம் இறுதி வரை இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு ஜோதிட ரீதியிலான ஆய்வுகள் மூலியமாக நான் பார்த்து விட்டேன். நீங்க நிதானமாக இருந்தால் மட்டுமே போதும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அடுத்தது மீன ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்கள்னு பார்க்கும் பொழுது, ஆறுக்குடைய சூரியன் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். பிரமாதமான திக்பலத்தோடு 6ஆம் வீடு பணி உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கிறது. பணிக்கான இடமாற்றமாக நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் 12இல் இருக்கக்கூடிய ராகு கிரகமும் மன ஆரோக்கியத்தில் ஆன் அண்ட் ஆஃப் உங்களுக்கு சில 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 பல குழப்பங்கள் ஏற்படலாம். கண்டிப்பாக மனப்பயிற்சி, உடற்பயிற்சி ஏதாவது ஒன்றை தினசரி நீங்கள் செய்து கொண்டே இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். திருமண வாழ்விலும் கண்டிப்பாக விட்டு கொடுக்க வேண்டும். தூக்கத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒரு குவாலிட்டி ஸ்லீப்பை நீங்கள் ரெகுலராக அடைவதற்குரிய எல்லா விஷயங்களையும் முயற்சி செய்து அடைய வேண்டும். ஓரளவிற்கு நிதானத்துடன் இருப்பது, ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது, இந்த விபரீத ராஜயோகத்தினால் வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்திற்கும் இது உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஆறுக்குடையவர் 3இல் இருப்பதனால் வேலை கிடைப்பதற்கு முன்னர் நீங்கள் வேலையை விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ஒரு எல்லாமே சரியாக கையில் கிடைக்கும் வரை சற்று பொறுமையை கடைபிடித்து கொஞ்சம் அமைதியாக விஷயத்தை அச்சீவ் பண்ணுவதற்கு முன்னர் அதை வெளியில லூஸ் டாக்ஸாக சொல்லாமல் இருப்பது, இது மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுவது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு ரொம்ப நல்ல ஒரு ஒரு சரியான ஒரு சமாளிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பணி வளர்ச்சி எல்லாமே ஓரளவிற்கு நல்ல நிலையாக இருக்கிறது. ஆனால் வருமானத்திற்கு ஈக்குவலாக உங்களுக்கு விரயங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருப்பது போன்ற ஒரு நிலை. விரயங்களிலும் சற்று எச்சரிக்கையாக கவனமாக கையாள வேண்டும். நன்றி நண்பர்களே. இதுதான் வைகாசி மாதம் சூரியன் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையினுடைய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு நாம் இங்கே பார்த்தது. நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.